காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் ஆலயத்தில் பக்தர்கள் உள்ளிருப்பு போராட்டம். பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் ஆலயத்தில் பாலாலயம் நடைபெற்றதை ஒட்டி பிரம்மோற்சவம் நடைபெறவில்லை. அதற்கு பதிலாக அனுதினமும் காலை மாலை வேளைகளில் உற்சவர் ஏகாம்பரநாதருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. இந்நிலையில் பக்தர்கள் சுவாமிக்கு அலங்காரம் செய்து உள்பிரகாரம் வலம் வர கோரி அலுவலக நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்தனர். மேலும் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களிடம் மனு அளித்தனர். இவர்களுக்கு எவ்வித பதிலும் அளிக்காததால் பக்தர்கள் ஆலய வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.